சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஐ.நா வை மிரட்டும் இஸ்ரேல் அதிகரிக்கும் உயிரிழப்புகள், இஸ்ரேல் வகுக்கும் புதிய வியூகம், அதிரடியில் இறங்கிய பாதுகாப்பு படையினர், உக்ரைன் மீதான போர் தொடரும் டிமிட்ரி பெஸ்கோவ். இஸ்ரேல் காசா யுத்தம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கொண்டே செல்கின்றது. பாலஸ்தீனத்தில் ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் தனது பரப்பெல்லையினை கடந்து ஈரான், ஹவுதிகள், ஈராக், அமெரிக்கா போன்ற நாடுகளின் தலையீட்டின் காரணமாக உலகப் போருக்கான அறிகுறிகளை ஏற்படுத்தி வருகின்றது. போரின் வீரியம் காரணமாக பாலஸ்தீன மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை செய்து வந்து ஐநா தனது உதவி மையத்தை காலி செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இதுகுறித்து விளக்கமளித்த ஐநா தங்களால் முடிந்த உதவியை செய்து வருகிறோம் என்று கூறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து வருகின்றது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து கமாஸ் என்னும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஆயிரத்தி ஐநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கான தொடக்க புள்ளி. கமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியது. போர் தொடங்கி பதினோரு மாதங்கள் ஆகியிருக்கின்ற நிலையில் இதுவரை நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சரியாக சொல்வதென்றால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தாக இருக்கின்றது. இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று தசம் ஏழு சதவீதமாகும். அதேபோல மூன்று தசம் ஏழு வீத மக்கள், அதாவது தொன்னூற்றி மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு பேர் போரால் படுகாயம் அடைந்துள்ளனர். சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்திக் கொண்டே இருக்கின்றது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. இப்படியாக நிலைமை மோசமடைந்த நிலையில் போர் நிறுத்தம் குறித்து உலக நாடுகள் அழுத்தம் கொடுக்க தொடங்கின. எனவே அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து உள்ளிட்ட நாடுகள் போர் நிறுத்த முயற்சியில் ஈடுபட்டனர். பணைய கைதிகளை விடுவித்தல், தாக்குதலை கைவிடுதல் என்று இஸ்ரேலின் கோரிக்கையை கமாஸ் ஏற்க முன்வந்தது. இப்படி இருக்கும்போதுதான் போரை தீவிரப்படுத்துவதை போன்ற சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அதாவது ஈரான் நாட்டில் வைத்து கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியேவை இஸ்ரேல் போட்டு தள்ளியது. இந்த தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இதற்கு பதிலடி கொடுப்போம் எனவும் கமாஸ் அறிவித்திருந்தது. அது மட்டுமல்லாது கமாஸ் ஆதரவு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பியுள்ளன. இதனால் மத்திய கிழக்கில் முன்பெப்போதும் இல்லாத அளவிற்கு பதற்றம் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் போர் காரணமாக ஐநாவின் உதவி மையத்தை காலி செய்ய இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இது இரண்டாவது முறையாகும். ஏற்கனவே இஸ்ரேல் எச்சரிக்கை காரணமாக ஐநா தனது உதவி மையத்தை காலி செய்திருந்தது. தற்போது மீண்டும் சொல்லியிருப்பதால் ஐநாவின் உதவி வழங்கும் செயல்பாடுகளை இஸ்ரேல் முடக்குகிறதா என்று கேள்வி எழுந்தது. இது தொடர்பாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக்கிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், எங்களிடம் உள்ளதை கொண்டு முடிந்ததை செய்கிறோம், ஒவ்வொரு வாய்ப்பையும் நாங்கள் சிறப்பாக பயன்படுத்தி வருகிறோம் என்று கூறியுள்ளார்.
தற்போது காசாவில் போலியோ நோய் தீவிரமாக பரவி வருகின்றது. ஏறத்தாழ அரை ஆண்டுக்கு பின்னர் போலியோ பரவி வருகின்றது. இதை தடுப்பதில் ஐநாவின் உதவி முகாம் முக்கிய பங்கு வகித்து வந்து இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நிவாரண உதவிகளுக்கான தங்களுடைய வாகனங்களில் ஒன்றின் மீது இஸ்ரேல் நாட்டின் படைகள் பத்து முறை துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது என்று ஐநா அமைப்பு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இதுபற்றி ஐநா அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக் கூறும்போது, குடிமக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அடிப்படை தேவைகளான உணவு, நீர், புகலிடம் மற்றும் சுகாதார நலன் உள்ளிட்ட விஷயங்களை வழங்குவதற்கான சர்வதேச மனிதாபிமான சட்டத்தினை எல்லா தருணத்திலும் அனைத்து தரப்பினரும் மதிக்க வேண்டியது அவசியம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்து மேற்கு கரையின் வடக்கு பகுதியில் இஸ்ரேலிய படையினரால் குறைந்தது பதினோரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு விட்டதாக பாலஸ்தீன அதிகாரிகள் கூறுகின்றனர். அல்பரா அகதிகள் முகாமில் நடத்தப்பட்ட ஆகாய தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் ஜெனின் பகுதியில் நடந்த ஆளில்லா வானூர்தி தாக்குதலிலும் ஆயுதமேந்திய சண்டைகளிலும் ஆறு பேர் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. ஜெனின், துல்கார்ம் நகரங்களில் கமாஸ் போராளி குழுக்களை முறியடிக்க எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். அது மிகப்பெரிய இஸ்ரேலிய நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. ஜெனின், துல்கார்ம், நப்லோஸ், சுபாஸ் என குறைந்தது நான்கு பாலஸ்தீன நகரங்களை ஒரே நேரத்தில் குறிவைத்து அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. முன்னதாக இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை பாலஸ்தீனத்திற்கு எதிராக பெரிய அளவிலான புரட்சி நடத்தப்பட்டது. அப்போது இது போன்றே சில பாலஸ்தீன நகரங்கள் ஒரே நேரத்தில் குறிவைக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து இப்போது முதன்முறையாக அத்தகைய புரட்சி மேற்கொள்ளப்படுவதாக நம்பப்படுகின்றது. இந்த நிலையில் ஜெனின் நகரத்திற்குள் செல்வதற்கான முக்கிய சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன அறிக்கைகள் குறிப்பிட்டுள்ளன. அந்த நகரின் அகதிகள் முகாமில் ஆயுதமேந்திய சண்டைகள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருகிலுள்ள கிராமம் ஒன்றில் இஸ்ரேலிய ஆகாய தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அத்தோடு ஜெனின் நகரில் உள்ள மருத்துவமனை ஒன்றுக்குள் இஸ்ரேலிய படையினர் நுழைந்து உள்ளதாகவும் துல்கார்ம் நகரில் இரண்டை முடக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. நப்லோஸ் நகரில் உள்ள இரண்டு அகதிகள் முகாம்களில் அவர்கள் கவனம் செலுத்துவதாகவும் கூறப்படுகின்றது. துபாஸ் நகருக்கு அருகிலுள்ள பர்ரா முகாமில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய ஆளில்லா வானூர்தி தாக்குதலுக்கு பிறகு காயமடைந்தோரை சென்றடைய அவசர மருத்துவ வாகனங்கள் சிரமப்படுவதாக மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே இஸ்ரேலிய தற்காப்பு படையினர் ஈரானிய இஸ்லாமிய போராளிகளின் நடவடிக்கையினை கட்டமைப்புகளை ஒழிக்க ஜெனின், துல்கார்ம் நகரங்களில் உள்ள அகதிகள் முகாம்களில் முழு பலத்துடன் செயல்பட்டு வருகின்றனர் என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறினார். இதற்கிடையில் யுஇஎஃப்ஏ சாம்பியன்ஸ் லீக் நடைபெற்று கலடாசாரே ஜங் பாய்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது துருக்கி கால்பந்து ரசிகர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பதாதைகளை எழுப்பியமை பெரும் கவன ஈர்ப்பினை பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
அடுத்து பாலஸ்தீனிய மனித உரிமைகள் மையம், அல்ஹக் மற்றும் அல் மொசான் மனித உரிமைகள் மையம் ஆகியவை ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் வன்முறை அதிகரித்து வருவதையும் காசாவில் இஸ்ரேலிய படைகளின் தந்திரோபாயங்களை பயன்படுத்துவதையும் எச்சரித்து உள்ளன. ஒரு கூட்டு அறிக்கையில் உரிமைகள் குழுக்கள் சர்வதேச சமூகத்தை உடனடியாக தலையிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச சட்டத்தின்படி எதிர் நடவடிக்கைகளை செயல்படுத்த வேண்டுமென்று அழைப்பு விடுத்துள்ளன. காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை பிரச்சாரத்தில் பயன்படுத்தப்பட்டு தந்திரோபாயங்கள், குறிப்பாக மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார வசதிகள் மீதான தாக்குதல்கள் மற்றும் அதிகப்படியான மற்றும் கண்மூடித்தனமான சக்திகளை பயன்படுத்துதல் போன்ற உத்திகளை பயன்படுத்தி மேற்கு கரையில் இன்னும் அதிகரித்த வன்முறைகள் குறித்து எங்களின் அமைப்புகள் எச்சரிக்கின்றன என்று அவர்களின் அறிக்கை தெரிவித்துள்ளது. மறுபுறம் ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில் இரண்டு வருடங்களுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகின்றது. இப்போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உலக நாடுகள் எவ்வளவு முயற்சித்தும் இரு நாடுகளும் இணங்குவதாக தெரியவில்லை. இந்த நிலையில் மூன்று வாரங்களுக்கு முன்னர் ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்திற்குள் நுழைந்த உக்ரைன் படைகள் அங்குள்ள குடியிருப்பு பகுதிகளை கைப்பற்றியதோடு ரஷ்ய ராணுவ வீரர்களையும் கைது செய்துள்ளனர். இதுகுறித்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறுகையில், எனது திட்டத்தை நான் முழுமையாக வெளிப்படுத்தவில்லை. விரைவில் அமெரிக்க ஜனாதிபதியிடம் எனது திட்டத்தை எடுத்துரைப்பேன் என்று கூறியுள்ளார். மேலும் அவர் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்திற்குள் உக்ரைன் நுழைந்தமை எனது திட்டத்தின் ஒரு பகுதி. அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவின் உட்பகுதிகளை தாக்குவதற்கு அமெரிக்காவிடம் அனுமதி கேட்பேன். இதன் மூலம் ரஷ்யாவை போர் முடிவுக்கான பேச்சுவார்த்தைக்கு இணங்க வைக்க முடியும். இதுதான் எனது யோசனை என தெரிவித்துள்ளார். இதற்கு ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் பதிலளிக்கையில், எமது இலக்கை அடையும் வரையில் இச்சிறப்பு ராணுவ நடவடிக்கை என அழைக்கப்படும் உக்ரைன் மீதான போர் தொடரும். உக்ரைன் பிரதிநிதிகளிடமிருந்து இவ்வாறான அறிக்கைகளை கேட்பது இது முதல் முறை அல்ல என தெரிவித்துள்ளார். குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து உக்ரைன் படைகளை வெளியேற்றுவதே ரஷ்யாவின் முக்கிய நோக்கமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதன்படி உக்ரைன் ரஷ்யா இரண்டுக்கும் இடையில் இருவேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. இதன் முடிவு மாபெரும் யுத்தமாக இருக்குமோ என்ற அச்சம் எழுந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.